நான் திருநெல்வேலி பொண்ணு தான், அதனால் மீடியாவில் பட்ட கஷ்டம், நடு ரோட்டில் நின்று அழுதேன் அப்படிங்கிற மாதிரியா விஜய் தீபிகா பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கேரக்டரில் வந்துட்டு விஜய் தீபிகா நடிச்சிருப்பாங்க. இவங்க பிரபல சேனல் ஒன்றில் தன்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கை குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் தன்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி தான் அப்படின்னும், சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய பேச்சு வழக்கு அண்ட் உருவத்தை வச்சு சந்தித்த அவமானங்கள் குறித்துமே அந்த பேட்டியில் அவங்க பேசியிருக்கிறாங்க. பொதுவாக சினிமாவாக இருந்தாலும் சரி, சீரியல்களாக இருந்தாலும் சரி, என்னதான் திறமை இருந்தாலும் ஒரு சிலர் ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமான அவமானங்களை சந்திச்சிருக்கிறாங்க. அதுலேயும் வெளிமாநில நடிகைகள் நடிகர்களுக்கு தான் தமிழ் சினிமாவில் அதிகமான வாய்ப்பு கிடைக்குது. ஒரு சில தமிழ் நடிகைகள் மட்டும்தான் பெரிய அளவில் ஜொலிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமான அவமானங்களையும் கஷ்டங்களையும் பட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒருத்தவங்க தான் நடிகை விஜய் தீபிகா. இவங்க ஆரம்பத்தில் ஒரு சில சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் இவங்களுடைய நடிப்புக்கு அங்கீகாரம் கிடைச்சிது அப்படின்னா அது பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தான். ஆனாலும் அந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போது கூட தீபிகாவோட முகத்தில் அதிகமான முகப்பரு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சேனல் தரப்புலேருந்தே அவங்கள சீரியலிருந்தே விலக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அதே ஐஸ்வர்யா கேரக்டரில் இன்னொரு நடிகை நடிச்சுக்கிட்டு இருந்த நிலையில் அவங்க சீரியலை விட்டு விலகுனதும் அந்த நேரத்தில் மறுபடியும் முகப்பருவை எல்லாமே குறைத்ததுக்கு அப்புறமா விஜய் தீபிகா அதே ஐஸ்வர்யா கேரக்டரில் நடிக்க வந்தாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக அவங்க ஒரு தனியார் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் நான் மீடியாவுக்கு வந்தப்போ அதிகமான கஷ்டங்களை அனுபவித்தேன். என்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி தான். திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் தான் என்னுடைய குடும்பம் இருந்துச்சு. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே அப்படிங்கிறதுனால எனக்கு திருநெல்வேலி பாஷை தான் நல்லா வரும். அவிய, வந்தாவ, போனாவ இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஆனால் இப்படி பேசினா சினிமா துறையில் சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி என்னை சிலர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் என்னுடைய பாஷையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினேன். அதுக்கப்புறமா எனக்கு உடனே சீரியல் வாய்ப்பு கிடச்சிடலை. சென்னையில் பல போராட்டங்களுக்கு மத்தியில் தான் சன் டிவியில் ஒளிபரப்பான சந்திரமதி அப்படிங்கிற சீரியலில் சின்ன கேரக்டரில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. ஆனாலும் அதுவுமே ஒரு சில நாட்களுக்கு மட்டும்தான். ஷூட்டிங் இருந்ததுனால வீட்டு வாடகை கொடுக்க முடியாமலையும் சாப்பாடு இல்லாமலையும் நிறைய நாட்கள் பட்டினியாகவே கூட இருந்திருக்கிறேன். அதே போல் கொரோனா காலகட்டத்தில் சுந்தரி நீயும் சுந்தர நானும் அப்படிங்கிற சீரியலில் சின்ன கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது லாக்டவுன் போடப்பட்டப்போ ஊருக்கு போனால் நம்மளுடைய கேரக்டரை மாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சி ஊருக்கு போகாமல் சென்னையிலேயே இருந்துட்டேன். அந்த நேரத்தில் சாப்பிட எதுவுமே இல்லை, கையில் பணமும் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு நடுத்தருவில் நின்று அழுதுகிட்டு இருந்தேன். அந்த நாட்கள் எல்லாமே இப்பயும் மறக்க முடியாது. இந்த மாதிரி அந்த பேட்டியில் விஜய் தீபிகா பார்த்தீங்க அப்படின்னா எமோஷ்னலாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக விஜய் தீபிகா பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தா எல்லாருக்குமே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தீபிகாவை பெருசாக மற்ற எந்த சீரியல்களையுமே பார்க்க முடியலை. ஸோ ஒரு நல்ல திறமையான ஒரு நடிகை. அந்த ஆக்சுவலாக அந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீரியல் முடிகிற தருவாயில் Aishwarya அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் விஜய் தீபிகா நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கதாபாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் கொஞ்சம் எதிர்மறையான விமர்சனங்களை வந்துட்டு சந்திச்சிருது. ஸோ எனிவே ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி அந்த சீரியலை நடிச்சிட்டு இருந்த நடிகை வந்துட்டு இந்த சீரியலினுடைய கதை அண்ட் ஐஸ்வர்யானுடைய கேரக்டர் இப்படி மாறும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய அப்கமிங் சீரியல் வாய்ப்புகளை இந்த பர்டிகுலர் ஒரு கேரக்டர் வந்துட்டு பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்துட்டு அந்த சீரியல் விலகி இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சவாலான கேரக்டரை தான் விஜய் தீபிகா பார்த்தீங்கன்னா ஏற்று நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய நடிப்பு அந்த இடத்துல திறமையாக இருந்தாலும் அந்த சீரியலில் அந்த கேரக்டர் வந்துட்டு கொஞ்சம் நெகட்டிவாக இருந்ததுனால மக்கள் அதை பெருசாக விரும்பலை. ஸோ எனிவே இனி ஆக்சுவலாக நீங்கள் விஜய் தீபிகா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்கள அடுத்த சீரியலை எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.